Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசானாய் இராதபடிக்கு நான் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். அல்லேலூயா. என்னங்க காலையிலே ரொம்ப பயப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? மதியான நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கும்போது பயமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த வசனத்தை கேட்கும் போதெல்லாம் பயமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கணும், மறக்கக்கூடாது. நான் நடக்கும்போதும் உட்கார்ந்திருக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் எங்கே போனாலும் எங்கே நின்றாலும் இந்த வேதத்தை குறித்ததான பயம் எனக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். ஆண்டவர் சொல்கிறாரு, ஏதோ ஒரு விஷயங்களை நம்ம ஆண்டவருடைய அன்பை விட்டு மறந்துட்டோம். குறை சொல்கிறது நமக்கு பெருசாக இருக்கும். யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டுடலாமே. குறை சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு 5 கோடி ரூபா வருது அப்படின்னு சொன்னால், யாரை குறித்து குறை சொல்கிறீங்களோ அவங்களுக்கும் அதை கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அந்த ஆண்டவருடைய அன்பான ஆசீர்வாதம் நமக்கு கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் வேதத்தை நேசிச்சிருங்க. வேதத்தை நேசிக்கலைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்க முடியாது. இன்றைக்கி நிறைய பேருக்கு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வைக்கிறாங்க, அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்கிறாங்க. வேதத்தை நேசிங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. நம்ம வேதத்தை நேசிப்போம். வேதத்தை மறந்ததுனால கர்த்தர் தன எத்தனையோ பேருடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்காங்க. ஜனம் கூட்டம் கூட்டமாக மடித்து போயிட்டுருக்காங்க. எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கவனமாக இருங்க. நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாயின்னு சொல்கிறாரு. நீங்கள் நான் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயங்களில் மறந்துருப்போம் இல்லையா? செக் பண்ணுவோம், நம்மை நாமே நிதானத்தை அறிவோம். ஆண்டோட அன்பை ருசி பார்ப்போம். எது எதெல்லாம் நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ அதை கண்ணோக்கி பார்ப்போம். ஆண்டோடைய அன்பை நோக்கி ரசிப்போம், ருசிப்போம். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வேதத்தை நேசிங்க. எங்கே போனாலும் வேதத்தை கையில் வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிறீங்களா, வேதத்தை கையில் வச்சுக்கோங்க. அப்பப்போ உங்களோட கர்த்தர் பேசுவார். அந்த வார்த்தையை எடுத்து வாசிங்க. எத்தனையோ குடும்பத்தில் நலிஞ்சு போன எத்தனையோ குடும்பத்தில் பேரண்ட்ஸ் ஆண்டோட அன்பை ருசி பார்த்து அந்த குடும்பமெல்லாம் நல்லா இருக்குது, ஆசுதமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பேரண்ட்ஸோடைய பிரயாசம்தான்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் வருங்கால பேரண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது இப்பொழுதே நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்கலாம். அவங்க பிள்ளைங்களை குறித்து உங்களுக்கு கவலை இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், அதிசயத்தை செய்ய போகிறார். மறந்தாயின்னு சொல்கிறாரு. நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். அப்பாட்ட மன்றாடுங்க. நம்முடைய வேதத்தை நேசிக்கணும், நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். இதுக்கப்புறம் நான் அப்படி இருக்கக்கூடாது, எனக்கு கிருபை செய்யும் என்று சொல்லி மன்றாடுங்க. என் பிள்ளைகளுக்காக நான் என்னை மாற்றிக்கொள்கிறேன், என் குடும்பத்திற்காக என்னை மாற்றிக்கொள்கிறேன், என் ஜனத்திற்காக என்னை மாற்றிக்கொள்கிறேன். மன்றாடுங்க. அன்பு தகப்பனே, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்னு சொல்கிறீங்களே. ஓய்வு நாளை மிஸ் பண்ணி என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுறது போதும். ஆண்டவருடைய அன்பை மிஸ் பண்ணி என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுறது போதும். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டது போதும். ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட்டது போதும். ஆண்டவரே, நாங்கள் உமக்காக உண்மை உத்தமமாக வாழ்கிற வைராக்கியம் எங்களுக்கு தாரும், கிருபையை தாரும், இரக்கத்தை தாரும், ஆசீர்வாதத்தால் நிரப்பும். ஆண்டவர் அருள் புரியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.